பேட்டன் ரிலேட்டட் கேசஸ் அப்படிங்கிறது NATCO Pharmaக்கு புதுசு கிடையாது. ஏன்னா அவங்களோட பிசினஸ் மாடலே பேட்டன் எக்ஸ்பைரி ஆகிற ப்ராடக்ட்ஸோட ஜெனரிக் வெர்ஷனை பண்ணி அதை வந்து மார்க்கெட்ல சேல் பண்றது அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி ஒரு பேட்டன் ரிலேட்டட் கேஸ்ல கடந்த வியாழக்கிழமை NATCO Pharma வந்து ஜெயிச்சிருக்காங்க. டெல்லி ஹைகோர்ட் வந்து ஒரு ப்ராடக்டோட ஜெனரிக் வெர்ஷனை NATCO Pharma வந்து சேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லியிருக்கு. அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா, சுவிட்சர்லாந்துல இருக்கிற பயோடெக் கம்பெனியான Roche வந்து Risdiplam அப்படிங்கிற ட்ரக்கை எவரெஸ்டி அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல வந்து வித்துட்டு இருக்காங்க. இந்த ட்ரக் வந்து ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராஃபி அப்படிங்கிற ஒரு ரேர் டிசீஸை வந்து கியூர் பண்ற ஒரு ப்ராடக்ட். இந்த ரோஷேவோட Risdiplam ஓட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அறுபது எம்ஜி, அதாவது எண்பது எம்எல் இருக்கிற அந்த பாட்டிலோட விலை அப்படிங்கிறது ஆறு புள்ளி ரெண்டு லட்சம். இதோட ஜெனரிக் மெடிசனை NATCO Pharma வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த NATCO Pharmaவோட ட்ரக்கோட விலை அப்படிங்கிறது அதே அளவுள்ள பாட்டிலுக்கு பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான். Roche வந்து டெல்லி ஹைகோர்ட்ல இந்த ஜெனரிக் வெர்ஷனை NATCO Pharma release பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேஸ் போட்டிருந்தாங்க. ஆனா ஹைகோர்ட் வந்து NATCO Pharma இதை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இந்த அப்ரூவல் கிடைச்ச உடனே நேத்து NATCO Pharma இந்த ப்ராடக்டை மார்க்கெட்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா இந்த ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராஃபிக்கான ட்ரக் அப்படிங்கிறது ஆறு புள்ளி ரெண்டு லட்சத்துல இருந்து பதினையாயிரத்தி தொள்ளாயிரமா குறைஞ்சு அதோட ஜெனரிக் வெர்ஷன் மார்க்கெட்குள்ள ரிலீஸ் ஆயிருக்கு.